இனிய வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ ஒளிப்பதிவு. எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கைலாய யாத்திரையை பற்றி இந்த ஒரு பதிவு. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல், அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் இதுவரைக்கும் கைலாய யாத்திரைக்கு சீனா நமக்கு அனுமதி தரவில்லை. கடந்த கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆச்சு. ஒரு 2 வருடமாக இந்தியர் அல்லாதவர்கள், வெளிநாட்டவர்கள் உள்ளே போயிட்டுருக்கிறாங்க. இந்தியர்களுக்கு மட்டும் அனுமதி இல்லை. இது இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது சம்மந்தமாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுகளும் கைலாயம் போகணும்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கான இந்த ஒரு பதிவு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க அதிகமாக அந்த இந்திய வழியாக கைலாயம் சென்று வரலாம் அப்படின்னு சொல்லி. இதில் கொஞ்சம் சரி கொஞ்சம் தவறு அப்படின்னு சொல்லலாம். கைலாயம் சென்று வர முடியாது. தற்சமயம் இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 6/10/2024. ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி இந்திய எல்லையிலிருந்து கைலாய தரிசனம் அப்படின்னு ஒரு பகுதியை இந்திய அரசு நியமித்திருக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஆதி Kailash அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. மொத்தம் 5 கைலாயம் இருக்குது இமயமலையில். கைலாயம் அதுதான் நம்ம திபெத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, முக்கியமான மெயின் கைலாயம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆதி Kailash உத்தரகாண்டில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மணிமகே, ஸ்ரீகந்த் மகாதேவ், கின்னர் Kailash, இது 3 ஹிமாச்சல் பிரதேசில் இருக்குது. மொத்த பஞ்ச கைலாயம் சொல்லுவாங்க. அதில் இந்த பகுதியில் நம்ம ஆதி கைலாயம் பார்க்குறோம். ஆதி கைலாயம் ப்ளஸ் ஓம் பர்வத், ஹிந்தியில் எப்படி ஓம் இருக்கோ அது மாதிரி ஒரு ஓம் அப்படி அந்த இமயமலையில் இயற்கையாக அமைஞ்சிருக்கும். அது ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். இதை தரிசிக்கலாம். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 7 கிலோமீட்டர் நம்ம மலை ஏறி போய் லிப்பு பாஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நம்ம கைலாய தரிசனம். கைலாய பக்கத்தில் போக முடியாது, ஏன்னா அதுக்கு அங்கிட்டு சீன எல்லை, நமக்கு அனுமதி கிடையாது. இந்த நம்மளுடைய எல்லை பகுதியிலிருந்து கைலாயத்தை சுமார் ஒரு 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து நம்ம இந்த கைலாயம் பார்க்குற மாதிரி ஒரு இடத்த டிசைட் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த தரிசனம் பார்ப்பதற்காக நமது குழு இன்னும் ஒரு சில நாட்களில் கிளம்ப இருக்கிறது. 2025 முதல் மே மாதம் முதல் நாம் நிறைய நண்பர்களை அழைத்து செல்வதற்காக இருக்கிறோம். அதில் தாங்கள் யாவரும் கலந்து கொண்டு இறை தரிசனம் காணலாம். ஓம் நமச்சிவாய். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.